காதலர் தினம் தோன்றிய வரலாறு. ஆண்டுதோறும் பிப்ரவரி மாதம் வந்ததுமே நினைவுக்கு வருவது காதலர் தினம் தான். காதலிக்கும் இளைஞர்கள் காதலர் தினத்தன்று தான் தங்களது காதலை தெரிவிக்க வேண்டும் என்று விரும்புவார்கள். ரோமானிய அரசனின் ஆட்சிக்காலத்தில் தான் காதலர் தின கொண்டாட்டம் துவங்கியதற்கான சான்றுகள் இருப்பதாக ஆய்வாளர்கள் கூறுகின்றனர். கிளாடியுஸ் மிமி ஆட்சிக் காலத்தில் ரோமாபுரி நாட்டில் இனி யாரும் திருமணம் செய்து கொள்ளக்கூடாது எனவும், ஏற்கனவே நிச்சயிக்கப்பட்ட திருமணங்களை ரத்து செய்ய வேண்டும் எனவும் ஒரு அதிரடி உத்தரவை விட்டுள்ளார். இந்நிலையில் அந்நாட்டு பாதிரியார் வாலண்டைன் அரசனின் அறிவிப்பை மீறி இரகசியமாக அனைவரும் திருமணங்களை நடத்தி வைத்தான். முதல் காதல் மடல். இதனையறிந்த மன்னன் வாலண்டைனை கைது செய்ததோடு மரணதண்டனையை நிறைவேற்ற நாளும் நிர்ணயிக்கப்பட்டது. ஆனால் இதற்கிடையில் சிறைக்காவலரின் பார்வை இழந்த மகள் அஸ்டோரியசுக்கும் இடையே காதல் ஏற்பட்டுள்ளது. ஆனால் சிறைக்காவலருக்கு இது தெரியவர அஸ்டோரியஸை வீட்டு காவலில் வைத்தான். அப்போதுதான் வாலண்டைன் அஸ்டோரியசுக்கு தனது முதல் காதல் வாழ்த்து அட்டை மூலம் செய்தி அனுப்பினார். இதே நேரத்தில் தான் வாலண்டைன் கல்லால் அடிக்கப்பட்டு சித்தரவை செய்த நிலையில் தலை துண்டிக்கப்பட்டு நிலையில் கொல்லப்பட்டார். அந்த நாள் கிபி இருநூற்று எழுபது பிப்ரவரி பதினான்காம் நாள். இந்த நாளை வாலண்டைன் தினம் காதலர் தினமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. புனித வேலண்டைன் நாள் அல்லது பொதுவாக வேலண்டைன் நாள் உலகம் முழுவதிலும் உள்ள மிக நெருங்கி பழகும் மக்கள் பலராலும் பிப்ரவரி பதினான்கு அன்று கொண்டாடப்படும் ஒரு கொண்டாட்ட நாளாகும். இந்நாளில் காதலர்கள் தங்கள் காதலை தெரிவித்துக் கொள்வது மரபாக இருக்கிறது. அந்த வகையில் பிப்ரவரி மாதத்தின் பதினான்காம் தேதியான இன்று உலக மக்கள் அனைவரும் தங்களுக்கு பிடித்தவர்களிடம் அவர்களின் அன்பையும் காதலையும் வெளிப்படுத்துகின்றனர். இந்த காதலர் தினத்தில் மக்கள் அணியும் ஆடையை வைத்தே அவர்களின் மனநிலையை புரிந்து கொள்வதற்கு ஒரு சில குறியீடுகள் உள்ளது. அத்தகைய குறியீடுகளை பற்றி தெரிந்து கொள்வோம். காதலர் தின வண்ணக் குறியீடுகள் மற்றும் அர்த்தங்கள். சிவப்பு நிறம். காதலில் தொடர்புடைய பரிசுகள், படங்கள் அனைத்தும் சிவப்பு நிறத்தில் இருக்கும். ஏனென்றால் சிவப்பு என்பது ரொமான்ஸின் சின்னம். இரு இதயங்களின் நிறமும் சிவப்பு. எனவே சிவப்பு நிற ஆடையை அணிவது என்பது நீங்கள் ஏற்கனவே ஒருவருடன் காதலில் உள்ளீர்கள் என்று அர்த்தம். நீல நிறம். காதலர் தினத்தில் மிகவும் முக்கியமான இடம் இந்த நீல நிறத்திற்கு உண்டு. கடல் எதையும் தன்னுடன் ஏற்றுக்கொள்வது போல அதன் நிறமான நீளமும் எதையும் ஏற்றுக்கொள்ளும். அதாவது இது நீங்கள் காதலில் இல்லை, ஒருவரின் காதலை ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறேன் என்பதை குறிக்கிறது.
அதாவது, ஒரு ஆண் அல்லது பெண் காதலை ஏற்றுக்கொள்ள காத்திருக்கிறார் என்று அர்த்தம். பச்சை நிறம் பசுமையின் நிறமான பச்சை உங்களின் காத்திருப்பை குறிக்கிறது. அதாவது நீங்கள் ஒருவரிடம் காதலை சொல்லி அவர்கள் உங்களுக்கு இன்னும் பதிலளிக்கவில்லை என்றால் பச்சை நிற ஆடை அணிந்து நீங்கள் பதிலுக்காக காத்திருப்பதை உங்கள் காதலி அல்லது காதலனுக்கு தெரிவிக்கலாம். ஆரஞ்சு நிறம் இந்த நிறம் உங்களின் மனதில் உள்ள காதலை பிடித்தமான ஒரு பெண் அல்லது ஒரு ஆணிடம் சொல்லப் போவதை குறிக்கும். உங்கள் காதலை வார்த்தைகளால் சொல்ல தயங்கினால் ஆரஞ்சு நிற ஆடை அணிந்து தங்களின் விருப்பத்திற்குரியவர்களுக்கு தெரிவிக்கலாம். வெள்ளை நிறம் வெள்ளை நிற ஆடை அணிவது நீங்கள் ஒருவரை மிகவும் நேசிக்கிறீர்கள் ஆனால் இன்னும் அவரிடம் சொல்லவில்லை என்பதை குறிக்கும். உங்களை யாரேனும் விரும்பி அவர்களுக்கு நீங்கள் தனியாக இருக்கிறீர்களா அல்லது காதலில் இருக்கிறீர்களா என்பதை இந்த நிறம் தெரியப்படுத்தும். பிங்க் நிறம் உங்களுக்கு ஒருவர் காதலை சொல்லியிருப்பது அல்லது நீங்கள் ஒருவருக்கு காதலை வெளிப்படுத்தி பதிலுக்காக காத்திருப்பீர்கள். அவர் உங்கள் காதலை ஏற்றுக்கொண்டால் அல்லது நீங்கள் ஏற்றுக்கொண்டால் பிங்க் நிற உடை அணிந்து தெரிவிக்கலாம். மஞ்சள் நிறம் காதலர் தினத்தன்று யாராவது மஞ்சள் நிற ஆடை அணிந்து இருந்தால் அவர்கள் காதலில் தோல்வியடைந்திருக்கிறார்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நீங்களும் உங்களின் காதலில் தோல்வியடைந்திருந்தால் மஞ்சள் நிற ஆடை அணிந்து தெரிவிக்கலாம். சாம்பல் அல்லது ஊதா நிறம் இதற்கு உங்கள் மீது ஆர்வம் இல்லை, அடுத்த முறை இன்னும் சிறப்பாய் அமைய என்னுடைய வாழ்த்துகள் என்று அர்த்தம். அதாவது நீங்கள் ஒருவரிடம் காதலை வெளிப்படுத்திவிட்டு, அவர் காதலர் தினத்தின் போது சாம்பல் அல்லது ஊதா நிற உடை அணிந்து வந்தால் அவருக்கு உங்கள் மீது எந்த அக்கறையும் இல்லை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். கருப்பு நிறம் காதலர் தினத்தில் மிகவும் வருத்தம் தரக்கூடிய ஒரு நிறமாக உள்ளது. ஏனென்றால் நீங்கள் ஒருவரிடம் காதலை கூறிவிட்டு அவர் உங்களை நிராகரித்தால் இந்த கருப்பு நிற உடை அணிய வேண்டும். உங்கள் காதல் நிராகரிக்கப்பட்டதை இந்த உடை அணிந்து மற்றவர்களுக்கு தெரியப்படுத்தலாம். அதுமட்டுமல்லாமல் நீங்கள் தனியாக இருக்கிறீர்கள் என்பதையும் குறிக்கிறது. இது போன்ற தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, கூடவே பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மனம் இருந்தால் வசதி இருந்தா நம்ம ஆதி முதல் பவுண்டேஷனுக்கு கியூஆர் கோட் ஸ்கேன் பண்ணி டொனேஷன் பண்ணுங்க. அதன் விவரங்களை வீடியோ லிங்க் கீழ இருக்கிற கூகுள் ஃபார்ம்ல பகிர்ந்தீங்க அப்படின்னா தங்களுக்கான வரிச் சலுகைக்கான சான்று இமெயில் முகவரி மூலம் அனுப்பி வைக்கப்படும். நன்றி.